இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைப். ஹலோ வீவர்ஸ், ரஜத் ரவிசங்கர் இயக்கத்தில் கார்த்தி, ரகுல் பிரீத் சிங் நடிப்பில் இன்று வெளியாகியிருக்க படம் தான் தேவ். இந்த படத்தை பற்றி நிறைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பகிர்ந்துட்டு வராங்க. சரி வாங்க நம்ம ரிவ்யூக்குள்ளே போகலாம். இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தே நமக்கு ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருந்தது அப்படின்னே சொல்லலாம். என்ன காரணம்னா, இவங்க போன எல்லா இன்டர்வியூலையும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இது வந்து ஒரு அட்வென்ச்சராக இருக்கும், ஒரு சாதாரண பையன் என்னென்னலாம் பண்ணுவானோ அதெல்லாம் அந்த படத்தில் நாங்கள் பண்ணியிருக்கோம், பணம் பணம்னு போயிட்டு இருக்க ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ண வைக்கிறது தான் இந்த படம், ஒரு அட்வென்ச்சர் படம் மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்திலேயே சொல்லிட்டாங்க. எல்லாரும் அப்போவே யோசிச்சாங்க, என்னடா ஒரு லவ் ஃபிலிமே எப்பறம் அட்வென்ச்சர் ஃபிலிம்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. இருந்தாலும் இது ஒரு டிஃப்ரெண்ட் ஜேர்னியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு தான் உள்ளே போனாங்க. ஆனால் போன ஆடியன்ஸ் வந்து உற்சாகமாக போனவங்க வரும்போது அந்த அளவுக்கு உற்சாகம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். முதல்ல இந்த படத்தோட மியூசிக் பற்றி சொல்லணும்னா, ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் வந்து ஒரே மாதிரியான மியூசிக் தான் கொடுத்துருக்காரு. அவரோட பாட்டில் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பயங்கர ஹிட் ஆகிடும். இந்த படத்துலையும் வந்து அப்படி ஒரு சில பாடல் நல்லா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் வந்து மியூசிக் பேக்ரவுண்ட் வந்து ஒரே மாதிரி போகிறதுனால நிறைய பேருக்கு ரொம்ப போர் அடிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ராகுல் பிரீத் சிங்கோட கேரக்டர் பொறுத்த வரைக்கும் படத்தில் சூப்பர் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் கார்த்தி அவர்கள் தனக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை கரெக்டாக பண்ணியிருக்காருன்னு கூட சொல்லலாம். அதே போல் காமெடி வந்து ஒரு சில இடத்துல ஒர்க் அவுட் ஆகல, குணச்சித்திர கதாபாத்திரங்கள் உறவுகளுக்கான முக்கியத்துவத்தை காட்டுதுன்னு கூட சொல்லலாம். படத்தை பார்த்த நிறைய பேரோட கேள்வி, யாருப்பா அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது வேற யாரும் இல்லைங்க, கார்த்தியோட ஃப்ரெண்டாக வந்திருக்க அமிர்தஸ்ரீ. அது யாருன்னே தெரியல, அதை தான் நிறைய பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா படம் வந்து ஓஹோ அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு போனீங்கன்னா அந்த எதிர்பார்ப்பு மட்டும்தான் திருப்தி அடையதே தவிர படம் உங்களுக்கு ஒரு முறை பார்க்குற அளவுக்கு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க டிஃப்ரெண்ட்டாக ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. அந்த முயற்சி மாபெரும் வெற்றி அடையும் அப்படிங்கிற மாதிரி அந்த படக்குழுவே நினச்சிட்டு இருக்காங்க. அது திரைக்கு வரும்போது மக்களோட ஆதரவு அதுக்கு கிடைச்சிருக்கா அப்படிங்கிறது தான் ஒரு வெற்றியை நிர்ணயிக்கும். ஆனால் இந்த படத்துக்கு கொஞ்சமாக கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சிலருக்கு வந்து இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் வந்து நல்லா பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப பிடிக்கல, செகண்ட் ஹாஃப் ஓகே அப்படிங்கிற மாதிரி கூட நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். காதலர் தினத்தன்று காதலுக்காக ஒரு படம் வெளியிடணும் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தை வெளியிட்டிருக்காங்க. மேலும் இந்த படத்தில் நீங்கள் எதையும் எதிர்பார்க்காம போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டைம் இந்த படத்தை பார்க்கலாம். மேலும் நீங்கள் படம் பார்த்துட்டீங்களா, படம் எப்படி இருக்குது, உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது கீழே கமெண்ட்டில் பகிர்ந்துக்காங்க. அதே போல் படத்துக்கு 5 ஸ்டாருக்கு நீங்கள் எத்தனை ஸ்டார் ரேட்டிங் தருவீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.